அப்பாடி முருங்காய் கம்மி. இங்கே பாருங்கள், முருங்காய் இவ்வளோ கனமாக இருக்குது இல்லையா, பட் எலசாக இருக்குது. ரெண்டு முருங்காய் 25 ரூபா. அது இன்றைக்கி ரெண்டு முருங்காய் 25 ரூபா. சரி, நீ அமாவாசை இல்லையா, முருங்காய் போட்டு எதனா சாம்பார் கிம்பார் பண்ண. மாங்காய் இருக்கா?
இருக்குங்க.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இப்போ நம்ம கீழே எல்லாம் வேலையும் முடிச்சுட்டு வந்தோம். வாக்கிங்கு ஜாக்கிங்கு, கீழே போய் தம்பி குளிப்பாட்டு எல்லாம் முடிச்சுட்டு லுங்கி கட்டின்னு இருக்காங்க. இன்னும் டிஃபன் தரணும். இன்னும் எடை வந்து கம்மியாக இருக்குங்க. 100 கிலோலேருந்து 96 கிலோ வந்திருக்கேன். மாய் 96 கிலோ வேறு செய்ய 96 96 4 கிலோ 35 36 நாள் 36 37 நாளில் 4 கிலோ கம்மியாக இருக்கேன். எடை கம்மியாக இருக்கணும் இல்லையோ, உடம்பு கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கா, அவ்வளோதான். ரைட், அது பெரிய விஷயம் இல்லையா? என்ன கொஞ்சம் சோம்பேறித்தனம் இல்லாமல் போக வேண்டியதாக இருக்குது. சில சமயம் சோம்பேறித்தனம் வந்துட்டா நாளைக்கு பார்க்கலான்னு நினைப்பேன். சரி, ஒரு 10 ரவுண்டு 5 ரவுண்டு தான் நான் போயிட்டு வந்த வேலை முடிஞ்சிடும் சொல்லிட்டு போயிட்டு வந்துடுறது. ரைட், முடிச்சுட்டு வந்துட்டேன். இப்போது தொண்டை பயங்கரமாக காயுது. ஒரு காஃபினா சாப்பிட்டு அப்புறம் டிஃபன் எதனா பண்ணணும். காஃபி போட்டியேன், வாங்க காஃபி சாப்பிட்லாம்.
ஆ போட்டேங்க.
கட் ஆகிடுச்சு. ஒரு காஃபி சாப்பிட்டா தான் ஒரு திருப்தியே. சில பேர் டீ சாப்பிட்டா ஒரு மைண்ட் ரிலாக்ஸ் இருக்கும். நம்மளுக்கு காஃபி சாப்பிட்டா தான் மைண்ட் ரிலாக்ஸ். நான் ஆ உனக்கு டீ பிடிக்கும், எனக்கு காஃபி பிடிக்கும்.
எனக்கு டீ தான் பிடிக்குங்க. டீ தான் ரொம்ப பிடிக்கும். ஆனா டீயே போடுறதில்ல.
ஒருத்த ஒருத்தர் ஒன்று ஒன்று பிடிக்கும். ஓகே, இனி மதியம் என்ன சமையல்னு தெரில. கடைக்கு போனோமா இருக்கா? இருக்கு, சேஞ்ச் பண்ணலாமா?
இருக்குங்க, எல்லா காய்கறியும் எல்லாமே இருக்கு.
பருப்பு இருக்கா? பருப்பு இருந்துச்சுன்னா சாம்பார் பண்ணி விட்டுரு. முருங்காய் போடு, எனக்கு முருங்காய் ரொம்ப பிடிக்கும். எனக்கு முருங்காய் பிடிக்குன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க இல்லையா? அந்த டேஸ்ட். எங்கள் வீட்டில் ஒரு மரம் இருந்துச்சுங்க. இந்த வீடு கட்டப்போ அந்த மரத்தை இடிச்சிட்டோம். குறைஞ்சது ஒரு 100 காய் இல்லை 200 காய் அப்படியே கொத்து கொத்தாக தொங்கும். எங்கள் ரோட்டில் இருக்கவங்களாம் வந்து எடுத்துன்னு போவாங்க. பாபண்ணா கூப்பிடுவாங்க, என்ன முருங்காய் எடுத்துக்கலான்னான்னுவாங்க. ஓகே சரி எடுத்துன்னு போமா சொல்லுவேன். இப்போ வந்து நான் போய் எல்லாருக்கிட்டையும் முருங்காய் கேட்க வேண்டியதாக இருக்குது. ஒரு போன வாரம் வந்து நம்ம தெரு முனையில் திருமணம் ஒரு மரம் இருக்குது. நிறைய காய் சூப்பர் சூப்பர் நல்லா இருந்துச்சு. நல்லா காய் கேட்டேன், ஒரு 2 காய் தாமான்னு 3 காயாக தந்தாங்க. பரவாயில்லையே 3 காய் தாங்கன்னு சொன்னேன். தம்பி 20 ரூபா கொடுத்துட்டு போப்பான்ட்டாங்க. ஊருக்கெல்லாம் நம்ம ஃப்ரீயாக கொடுத்தோம், ஆனால் நம்மளுக்கு கிடைக்குதா? அதான் என்ன பண்ணுறது, அப்படி தான். அப்புறம் நடிகர் பாலா, விஜய் டிவி பாலா பற்றி சொல்லி ஆகணும். அவர் இருக்கிற மிக பெரிய மனசு, பாலாக்கு இருக்கிற மிக பெரிய மனசு. வீடியோஸ்லாம் அவர் பார்ப்பேன். நான் அவர் ரசிகர் கூட சொல்லலாம். கவுண்டர்லாம் செம்மையாக பண்ணுவார். அவர் அவரால் முடிஞ்ச அளவுக்கு மக்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. இந்த வெள்ளம் டைம்லலாம் வீடு வீடாக போய் காசு கொடுத்துருக்காரு. மலைவாழ் மக்களுக்கு ஆம்புலன்ஸ் வாங்கி தந்திருக்காரு. ஏங்க யாருங்க பண்ணுவான் அந்த காலத்தில் சொல்லுங்கள், யார் பண்ணுவான்? உண்மையில நான் பாலாக்கு இதில் வந்து ரொம்ப விஜய் டிவி பாலாக்கு நான் ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். கடமைப்பட்டிருக்கிறத நான் வாழ்த்துறேன். ரொம்ப நாள் அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் நல்லா இருக்கணும்ன்ட்டு.
எப்படி சொல்கிறது, யாரும் மனசு வராதுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச யாருன்னா அந்த மாதிரி மனசு வருமா? பெரிய பெரிய நாங்கள் இருக்கிற ஏரியா வந்து பிரிட்ஜ் ஏரியா தான் இது. நாங்கள் இருக்கிறது இந்த ரோட்டில் வந்து கீரை போனால் கூட ஒரு கீரை வந்து ஒரு கீரை கட்டி 20 ரூபா சொல்லுவாங்க, இல்லாட்டி 25 ரூபா சொல்லுவாங்க. 20 ரூபா சொன்னால் என்னப்பா 20 ரூபா விற்கிற, 5 ரூபா தரமாட்டேன்னு கேட்பாங்க. கேட்கறது யார்? நல்லா வசதியானவங்க தான். அவங்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணுவாங்களா? பாலாலாம் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தவர். இப்போ விஜய் டிவி மூலமாக கொஞ்சம் நிறைய பிரபலமாகி எல்லாருக்கும் பண்ணுறாரு. என்னுடைய இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்களா தெரியல. பாலா பாலா வாழ்த்துக்கள். உங்களுடைய நற்பணிகள் தொடரட்டும். கடவுள் உங்களை காப்பாற்றுவார், ஆசீர்வதிப்பார். நன்றி. நான் ரொம்ப நாளாக சொல்ல நினச்சிருந்தேன். அது பெரிய விஷயங்க, யாரும் பண்ண மாட்டாங்க இல்லையா? பெரிய பெரிய ஆக்டர் பண்ண மாட்டாங்க. அப்பா காஃபி நல்லா போட்டிருக்கேன், சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், நான் ஒன்றும் எடுக்கலை கூட தானாக தூக்கின்னு வந்து பாருங்கள் கீழே. இந்த கடாய் வாங்கி தோசை சாப்பிட்றது கொஞ்சம் பிடிச்சிருக்கு எனக்கு. ஏன்னா ஃபஸ்ட்டு தோசை சுடுறதுன்னா அவ்வளோ ஒரு கோவம் வரும் எனக்கு. ஒன்றும் இல்லை, இங்கே பாருங்கள், எண்ணெய் கிண்ணெய் எதுவும் இல்லை, அவ்வளோதான். எடு அப்படியே எடுத்து அதில் வை. நல்லா சூப்பராக வந்திருக்குல்ல இந்த கடாய். நீங்கள் ஒரு வாட்டி அதை யூஸ் பண்ணி பாருங்கள், நான் சொல்கிறேன்ட்டு. டிமார்ட்டில் இந்த கடாய் விற்குது, நல்லா வருது தோசை. காயிலனே ஆல்ரெடி சார். எங்கள் ஒய்ஃபுக்கு கேமரா எடுக்க தெரியாது, அவங்க தான் பிடிச்சிட்டு இருக்காங்க. நான் தோசை ஊற்றுறேன், எப்படி வருது உங்கள்கிட்ட காமிக்கிறேன். நல்லா சோட்டா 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 ஹோட்டல் தோசை மாதிரி வருது பாருங்க. அவ்வளோதான், சூப்பரா. வாங்க தோசை சாப்பிட்லாம். 2 தோசை கார சட்னி, அவ்வளோதான் நம்மளுக்கு. இன்னும் 5 தோசை கூட சாப்பிடுவேன். வயிறு பாருங்கள் இருக்கப்பல, அப்போ தொப்பு கம்மியாகல. இன்னும் சொல்ல வந்தேனே மறந்துட்டேன், எப்பவும் சொன்ன மறந்துட்டேன். இந்த மாதம் ஒரு ப்ரோக்ராம் வந்திருக்கு. இப்போலாம் மாதத்துக்கு 2 ப்ரோக்ராம் வந்து ஜாஸ்தி. இந்த மாதம் 25ஆம் தேதி எந்த இடம் ரெட் ஹில்ஸில் ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் வந்திருக்கு. மாதத்துக்கு ஒரு 4-5 ப்ரோக்ராம் வந்தால் நல்லாயிருக்கும், நம்மளும் டைம் பாஸ் ஆகும், ஏதாவது காசும் கிடைக்கும். 2000 2000 3000 அந்த மாதிரி கிடைக்கும். கலைஞர்களெல்லாம் இப்போ ரொம்ப மோசமாயிடுச்சு. இப்போ அவன் என்ன பண்ணுவான், நானாச்சும் ஏதாவது பண்ணிட்டு இருக்கேன், இதே வேலையாக இருக்க நகல் கலைஞர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இன்னைக்கு விஜயகாந்த் குமார் சிங்கப்பூர்லேருந்து கிளம்பிட்டார். இன்றைக்கி நாமக்கல் போகிறார் அவர். காலை இப்போ தான் ஃபோன் பண்ணி சொன்னார். அவர் வீடியோஸ்லாம் நம்ம மூலமாக பார்த்தது ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்ல சொன்னார். உங்களை நேரில் வந்து வீடியோ போகிறேன்னு சொல்லியிருக்காரு. உங்களுக்கு ரொம்ப thanks சொல்லி. Okay, thank you. Dosa நாமளே சுட்டு நாமளே சாப்பிட்றதோட யாருன்னா சுட்டு கொடுத்து சாப்பிட்டா அது ஆனந்தமாக தனியாக இருக்கும் இல்லையா? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையா தெரியல எனக்கு. சாதாரண ஒரு வீடியோ தான், வீட்டில் நம்ம பேசுகிறது தான். தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம். வீடியோ முடிஞ்சோடனே ஏன்னா டான்ஸ் கின்ஸ் நான் ஆனதுனா ஆட் பண்ணுவோம். ஓகேவா? நன்றி, வணக்கம்.
விவசாயி உயிரோட இல்லைன்னு அர்த்தம். ஆனா எனக்கு ஏன் கொடுத்தா? எவன் ஒருவன் அவன் சரியில்லை இவன் சரியில்லைன்னு சொல்றானா அவன் தான் ஆக சரியில்லை.
சரியில்லை இல்ல நீ சரியாரு. அவன் வேலை செய்யல நீ செய்யி. அவன் வேலை செய்யலைன்னு சொல்றதுதான் பிறந்திருக்கிறோம் என்பது உறுதியாகிறது. நீ ஒண்ணுமே செய்ய முடியாது. இன்னைக்கு சோறுட்டி கிழிக்கலாம், வழக்கு போடலாம், விடிய விடிய என் பிள்ளைகளை சிறையில் வைக்கலாம். உங்களை எல்லாம் நான் குறித்து வைத்திருக்கிறேன். ஒரு தாள் போட்டு ஒரு ஏடு போட்டு. பாருங்க, தம்பி படத்துல என்ன மைத்துவிடான்னு மாதவன் ஒரு வசனம் பேசுறார், வந்துருது. அங்க வந்து அந்த தணிக்கை குழுவுல இருக்கிற ஒரு அம்மா வந்து இதுக்கு தூக்கணுங்குது அந்த வார்த்தை, அது கெட்ட வார்த்தைங்குது. நான் அவ்வளவு கெட்ட வார்த்தையாமா, அதுக்கு எதுக்கும்மா இவ்வளவு பெருசா வளர்த்து வச்சிருக்கீங்கன்ட்டேன். அதுக்கு வழிவிட சொல்லுப்பா. ஏ அந்த வண்டியை எடுத்து வழிவிடுங்கப்பா. ஏ இந்த குறுக்க போட்டிருக்கிற தமிழ்நாடு அரசு.
வணக்கம் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரைட். நம்ம சிஸ்டர் நம்ம சேனலை பார்த்துருக்காங்க. வந்தோடனே தம்பியை கேட்டாங்க, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஒரு நாள் கண்டிப்பாக மீட் பண்ணுவோம்.
Sure sure, கண்டிப்பா.
Bye sister, thank you. Bye சொல்லுங்க.
பாய்.
பாய் பாய். நேரம் என் தம்பி பாய்.
தம்பியை ரொம்ப ரொம்ப கேட்டேன்னு சொல்லுங்க.
கண்டிப்பாக வாங்க ஒரு நாள்.
கண்டிப்பா வரேன்.
அண்ணா, கமல் அண்ணா. சிஸ்டர், உங்களை பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு மிகப்பெரிய ஃபேன் எங்கள் ஒய்ஃபு, கடலோர கவிதைகள் வந்து.
அப்படியே.
Thank you.